இரண்டாயிரத்து எண்ணூற்று முப்பத்து மூன்று காவலர்கள் பணிக்கான தேர்வு நவம்பர் ஒன்பதாம் தேதி நடைபெறும். நாளை முதல் செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என அறிவிப்பு. முதலமைச்சர் அமைச்சர் பதவியை பறிக்கும் ஒன்றிய அரசின் புதிய மசோதாவுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடும் எதிர்ப்பு. கருப்பு நாள் கருப்பு மசோதா என கண்டனம். சர்வாதிகார நடவடிக்கையை வீழ்த்த அனைத்து ஜனநாயக சக்திகளும் ஒன்றுபட வேண்டும் என்று அழைப்பு. பாஜக முன்மொழிந்துள்ள புதிய மசோதாவின் பின்னணியில் பல்வேறு சதிகள் மறைந்துள்ளன. மன்னரால் விரும்பப்படாதவர்கள் அமலாக்கத்துறையால் கைது செய்யப்படுவார்கள் என்று ராகுல் காந்தி விமர்சனம். குடியரசு துணைத் தலைவர் தேர்தல். இந்தியா கூட்டணி வேட்பாளர் சுதர்சன் ரெட்டி இன்று வேட்பு மனு தாக்கல். இந்தியா முழுவதும் இருந்து தமிழ்நாட்டிற்கு புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் குறித்து ஆய்வு செய்ய டெண்டர். முப்பத்தி எட்டு மாவட்டங்களில் கணக்கெடுப்பு நடத்த முடிவு. மகாராஷ்டிரா மாநிலத்தில் தொடரும் கனமழையால் இயல்பு வாழ்க்கை பாதிப்பு. மழை மற்றும் வெள்ளத்தில் சிக்கி உயிரிழந்தோர் எண்ணிக்கை இருபத்தி ஏழாக உயர்வு. மும்பையில் வெள்ளத்தில் மூழ்கிய சாலைகளால் மக்கள் அவதி. ஸ்பைடர் மேன் உடையணிந்து தண்ணீரை வெளியேற்றிய நபரால் பரபரப்பு. உடல் நலம் ஆயுள் காப்பீட்டு தவணைகளுக்கான ஜிஎஸ்டி வரியை ரத்து செய்ய திட்டம். பதினெட்டு சதவீத வரி வசூலிக்கப்பட்ட நிலையில் அதனை முற்றிலும் ரத்து செய்ய ஒன்றிய அமைச்சரவை பரிந்துரை. அணு ஆயுதங்களை சுமந்து செல்லும் அக்னி ஃபைவ் ஏவுகணை சோதனை வெற்றி. இலக்குகளை துல்லியமாக தாக்கியதாக பாதுகாப்புத்துறை அறிவிப்பு. பொறியியல் படிப்புகளுக்கான துணை கலந்தாய்வு இன்று தொடங்குகிறது. பன்னிரெண்டாம் வகுப்பு துணைத் தேர்வில் தேர்ச்சி பெற்ற மாணவர்கள் பயன்பெறும் வகையில் நடவடிக்கை. வனக்காப்பாளர் மற்றும் வனக்காவலர் பதவிக்கான சான்றிதழ்களை வரும் இருபத்தி ஏழாம் தேதிக்குள் பதிவேற்றம் செய்ய வேண்டும். தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் அறிவிப்பு. ராபிடோ நிறுவனத்திற்கு பத்து லட்சம் ரூபாய் அபராதம். தங்கள் நிறுவன வாகனங்களில் பயணித்தால் ஐம்பது ரூபாய் வழங்கப்படும் என விளம்பரம் செய்து ஏமாற்றியதால் நுகர்வோர் ஆணையம் நடவடிக்கை.
இங்கிலாந்தில் ஒரே சார்ஜிங் மூலம் முன்னூற்றி இருபத்தி இரண்டு கிலோமீட்டர் பயணம் செய்த பேட்டரி ரயில் புதிய உலக சாதனை படைத்துள்ளதாக அறிவிப்பு. செப்டம்பர் மூன்றாம் தேதி கொண்டாடப்படும் எண்பதாவது சீன வெற்றி தினம். நவீன ஆயுதங்களுடன் அணிவகுப்பு ஒத்திகையில் முப்படைகள். பாகிஸ்தானில் பெய்து வரும் தொடர் கனமழையால் கடும் பாதிப்பு. நிலச்சரிவு, வெள்ளம் உள்ளிட்டவற்றில் சிக்கி எழுநூற்று ஐம்பது பேர் உயிரிழப்பு. ஆசிய துப்பாக்கி சுடுதல் சாம்பியன்ஷிப் தொடர். ஒரே நாளில் இரண்டு தங்கம் மற்றும் இரண்டு வெண்கல பதக்கங்கள் வென்றது இந்தியா. ஐசிசி ஒருநாள் தரவரிசை பட்டியலில் தென்னாப்பிரிக்கா வீரர்கள் முன்னேற்றம். பந்துவீச்சில் முதலிடம் பிடித்தார் கேஷவ் மகராஜ்.